அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது பற்றிய கேள்விக்கு பாஜக தலைவர் Annamalai பதிலளித்திருக்கிறார். அந்த காட்சியை தற்போது காணலாம்.
பணி எந்த அளவுல இருக்கு? யாரோட கூட்டணி வைக்க போறீங்க? அது தனியாக
அதுக்காக நேரம் வரும்போது பேசுறேன் ஐயா. நேரம் என்ன இருக்கு?
நேரம் தொடங்கிடுச்சு பாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் தொடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நேரம் இருக்குங்க ஐயா, நேரம் எங்களுக்கு நேரம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே துவங்கிடுச்சுங்க ஐயா.
சரிங்க
ஒரு ஒரு நாளும் எலெக்ஷன் நாள் தான். ஆனா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த டைம் வரும்போது சொல்றோங்க ஐயா.
சரிங்க. அதிமுக கூட்டணி வைக்கிறது திருப்பி ஒரு வாய்ப்பு இருக்குதா?
ஆனா நாங்க தெளிவா இருக்கோம், எந்த பாதையில போக வேண்டும் என்று மிக தெளிவாக இருக்கின்றோம். நேரம் வரும்போது எல்லாத்தையும் பேசுறோம்.
திமுகவோட ஊழல் அறிக்கையெல்லாம் நீங்க ஏற்கனவே வெளியிட்டீங்க. அதே மாதிரி அதிமுக ஏதாவது பட்டியல் வச்சிருக்கீங்களா? அது வெளியிடுவீங்களா?
பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கொஞ்சம் ஊழல் அறிக்கையை வெளியிடுவீங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கேன். நானும் மூணு வருஷமா ஒரு பத்திரிகை நண்பர் கூட ஒண்ணும் வெளியில்லை, Annamalai மட்டும் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் எங்கூட துணை சேர்ந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிடலாமே.
சரிங்க சார். பிரதமரோட வீடு கட்டும் திட்டம் வந்து இப்போ கடந்த ஒரு வருஷமா செயல்படாமலே இருக்கு.
வேற என்ன
அது திருப்பி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிக்கப்படுமா?
நான் தம் குறிப்பா இல்ல இல்ல நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா தமிழக அரசு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. அதற்கு வந்து பிரதமருடைய குறிப்பாக இந்த ஆவாஸ் யோஜனா வீடு கட்டக்கூடிய திட்டத்திற்கு ஏகப்பட்ட முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. குறிப்பா பணம் வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிறதுல இருந்து பல பிரச்சனைகள் இருக்கு. பிஎம் கிசான் திட்டத்துல ஏகப்பட்ட பேர்த்த டெலீட் பண்ணி வச்சிருக்காங்க தமிழக அரசு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் விவசாயிகளை டெலீட் பண்ணிருக்காங்க. இது சரியில்லை, அது சரியில்லைன்னு இதை எல்லோரும் சரிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இந்த திட்டங்கள்லாம் மத்திய அரசாக இருந்தாலும் கூட மாநில அரசு மூலமாகத்தான் நம்ம செயல்படுத்த வேண்டிய
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.